வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஒருவனுக்கு குடும்பத்தினுடைய பெருமை எப்படி இருக்க வேண்டும், என்ன சொல்கிறார் வள்ளுவர்னு பார்க்கலாங்களா? மங்கலம் என்பது மனைமாட்சி, மற்றதன் நன்கலம் மக்கட்பேறு. இதாங்க என்ற குறள். இதற்கு பொருள், மங்கலம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பெருமை. மாட்சி, மனை மாட்சின்னா குடும்பத்திற்கு பெருமை. அந்த தலைவனுக்கு துணைவியாக வருபவள் நல் இயல்புள்ள மனைவியாக அவள் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அந்த குடும்பத்திற்கு பெருமை. அதோடு கூட அவன் பண்புடைய மக்களையும் பெற்றால் அந்த மக்களே அவ சிறந்த அணிகலன் போன்றவர் ஆவார்கள். இதாங்க என்ற குறளுக்கு விளக்கம். உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நன்றி, வணக்கம்.